நீ விடா கண்டா அப்படின்னா நான் கொடா கண்டா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு புது வழியில போதைப் பொருளை உள்ள கொண்டு வர ஆரம்பிக்கிறான். அதாவது வடிவேலு மற்றும் அவனுடைய கூட்டாளிகள் இருக்கிற லாக்அப் அப்படிங்கிறது அந்த ஜெயிலுடைய காம்பவுண்ட் சுவர்ல இருந்து ஒரு இருபது அடி தூரத்துல தான் இருந்திருக்கு. ஆல்சோ அந்த வால்ல இருந்து அதுக்கு பக்கத்துல போற பார்க் ஸ்டேஷன் ரயில்வே ட்ராக்கும் கூட ஒரு பதினஞ்சு அடி தூரத்துல தான் இருந்திருக்கு. சோ வடிவேலு என்ன பண்றான் அப்படின்னா அவனை விசிட்டர்ஸ் மாதிரி பார்க்க வர அவனுடைய ஆளுங்க கிட்ட அந்த ட்ராக்ல போற ட்ரெயின்ல டிராவல் பண்ற பேசஞ்சர்ஸ் மாதிரி வந்து போதைப் பொருள் பேக்கெட்ஸை ஒரு பர்டிகுலர் டைம்ல ஜெயிலுக்குள்ள தூக்கி போட சொல்லி சொல்லியிருக்கான். அவனுங்களுமே ஜெயிலுக்குள்ள இருந்த ஒரு மரத்தை அடையாளம் வச்சுக்கிட்டு போதைப் பொருள் பேக்கெட்ஸ்ல ஒரு கல்லை கட்டி அதை கரெக்டா உள்ள எரிஞ்சு மிஷனை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிருக்கானுங்க. உள்ள இருக்கிற வடிவேலுவும் அதை எடுத்து மறுபடியுமே சேல்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். இப்ப மறுபடியுமே போதைப் பொருள் உள்ள எப்படி வருது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்ச ஜெயக்குமார் ஒரு கழுகு மாதிரி அந்த ஜெயில் ஃபுல்லாவே வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்ப வடிவேலுடைய பிளானை கண்டுபிடிச்சு அதை பிரேக் பண்ணவும் செய்யறாரு. அது மட்டும் இல்ல, வடிவேலுவை அவன் இருக்கிற குண்டாஸ் பிளாக்ல இருந்து அவருடைய நேரடி கண்காணிப்புல இருக்கிற ஹை செக்யூரிட்டி பிளாக்குக்கு சேஞ்ச் பண்றாரு. வடிவேலுடைய ஆட்களையும் வேற வேற செல்லுல மாத்தி அடைக்கிறாரு. இதனால வடிவேலு மற்றும் அவனுடைய ஆட்களுக்கும் ஜெயிலர் ஜெயக்குமாருக்கும் இடையில விரோதம் உருவாக ஆரம்பிக்குது. ஆனா இதை பத்தியெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாத ஜெயக்குமார் அந்த ஜெயில அவருடைய கண்ட்ரோல்ல கொண்டு வரதுக்கான வேலையில தீவிரமா இறங்குறாரு. கைதிகள் டைமுக்கு ஒழுங்கா எந்திரிக்கணும், சொல்ற வேலையை ஒழுங்கா செய்யணும், இருக்கிற இடத்த சுத்தமா வச்சுக்கணும், பீடி சிகரெட் அப்படின்னு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. இவங்களுக்காக ஜெயிலுக்குள்ளேயே ஒரு டி அடிக்ஷன் சென்டர் ஆரம்பிச்சு அந்த கிளாஸை ஒழுங்கா அட்டன் பண்ணணும், தேவையில்லாம சத்தம் போடக்கூடாது, டைமுக்கு படுத்து தூங்கணும் அப்படின்னு இங்க நான் தான் கிங்கு, நான் வைக்கிறதா ரூல்ஸ் அப்படின்னு ஜெயிலர் படத்துல ரஜினி சொல்ற மாதிரி ஜெயக்குமாரும் அந்த ஜெயில அவருடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்திருக்காரு. இதுல ஏதாவது ஒண்ணு மீறினா கூட அவருடைய லத்தியால கைதிகளை பதம் பார்த்திருக்காரு.